திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயில் சைவ சமயத்தினருக்கு மிகவும் முக்கியமான ஒரு தலம். இது பெரிய கோயில் அல்லது பூங்கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. இத்தலத்தில் வீற்றிருக்கும் இறைவன் வன்மீகநாதர், தியாகராஜர் என்ற பெயர்களில் அழைக்கப்படுகிறார். தியாகராஜர் இங்கு அஜபா நடனம் ஆடுவதாக ஐதீகம். திருவாரூரில் பிறக்க முக்தி என்பது இந்த தலத்தின் தனிச்சிறப்பு. suntharamoorty nayanar சுந்தரர் சிவபெருமானின் நண்பராகவும் அடியாராகவும் வாழ்ந்தவர். ஒருமுறை திருவாரூர் வந்த சுந்தரர் பரவை நாச்சியாரை கண்டதும் காதல் கொண்டார். paravai nachiyar சிவபெருமானுக்கு தொண்டு செய்து வந்த ஒரு பெண். இருவரும் திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயிலில் திருமணம் செய்து கொண்டு இல்லறம் நடத்தினார்கள். சில காலம் கழித்து சுந்தரர் யாத்திரைக்காக திருவொற்றியூர் சென்றார். அங்கு அவர் சங்கிலி நாச்சியாரை கண்டு அவளையும் திருமணம் செய்து கொண்டார். சங்கிலி நாச்சியாரை விட்டு பிரிய மாட்டேன் என்று சிவபெருமான் முன்னிலையில் சுந்தரர் சத்தியம் செய்தார். ஆனால் திருவாரூர் வசந்த விழாவை பார்ப்பதற்காக சுந்தரர் அந்த சத்தியத்தை மீறி திருவொற்றியூரிலிருந்து புறப்பட்டார். சத்தியத்தை மீறியதால் சுந்தரருக்கு இரு கண்களிலும் பார்வை பறிபோனது. திருவாரூர் வந்த சுந்தரர் பரவை நாச்சியாரின் வீட்டுக்குச் சென்றபோது சுந்தரர் சங்கிலி நாச்சியாரை மணந்து கொண்டதை அறிந்த paravai nachiyar அவரை வீட்டிற்குள் அனுமதிக்க மறுத்தார். இதனால் மனம் வருந்திய சுந்தரர் தனது நண்பனான தியாகராஜ சுவாமியை அணுகி பரவை நாச்சியாரிடம் தூது சென்று தன்னை அவளுடன் சேர்த்து வைக்கும்படி வேண்டினார். உலகிற்கெல்லாம் தலைவனாக இருக்கும் சிவபெருமான் தனது அடியானின் நட்புக்காக சுந்தரரின் வேண்டுகோளை ஏற்று நள்ளிரவில் பரவை நாச்சியாரின் வீட்டுக்கு தூது சென்றார். பரவை நாச்சியாரிடம் சுந்தரரின் நிலைமையை பற்றி எடுத்துரைத்து அவரை ஏற்றுக்கொள்ளும்படி கூறினார். பரவை நாச்சியாரும் மனம் மகிழ்ந்து சுந்தரரை மீண்டும் தன்னுடன் சேர்த்து கொண்டார். சுந்தரருக்காக தூது சென்ற இந்த நிகழ்வு திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயிலின் மிக முக்கியமான வரலாறாக போற்றப்படுகிறது. paravai nachiyar வாழ்ந்த இல்லம் இன்றும் திருவாரூரில் அருள்மிகு paravai nachiyar திருக்கோயில் என்ற பெயரில் உள்ளது. இந்த வரலாறு சிவபெருமான் தன் அடியார்களின் மீது வைத்திருக்கும் கருணையையும் சுந்தரரின் இறை நட்பையும் வெளிப்படுத்துகிறது. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.